உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய அழகானதொரு மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனிய அழகானதொரு இரவு வணக்கம். ஓகே. இன்னைக்கு என்னன்னு தெரியல. நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போகல.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி சரசு அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இனிய மாலை வணக்கம். மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அருமை சகோதரி சரசு அவங்களுக்கு. திண்டுக்கல்லேருந்து அருமை சகோதரி சரசு அவங்க நம்ம நேரலைக்கு வந்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க அருமை சகோதரி சரசு அவர்களே? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோக்களை நாங்கள் நிறைய பார்க்குறோம், நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கள் வீடியோக்களுக்கு நிறைய கருத்து போட்டிருக்கிறீங்க, நாங்கள்லாம் அதை பார்த்துருக்கோம். எங்கள் அண்ணியை காண அப்படி அவங்க சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு முருங்கைக்காய் போட்டு பருப்பு சாம்பார், அப்புறம் புடலங்காய் பொரியல். இது வந்து மதியம், காலை மதியம். இப்போ ஏதாவது கொஞ்சம் வேறு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. குழம்பு கொஞ்சம் இருக்குது. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி சரசா அவங்க சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு மிக்க மகிழ்ச்சி. அண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்களா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போ தான் முதல் விசில் எனக்கு தெரிஞ்சு வந்திருக்குது. முதல் விசிலா என்னன்னு தெரியல. விசில் சத்தம் தான் அது. அந்த எந்த வீட்டில் இருந்து அது, எங்கள் வீடா அந்த வீடான்னு தெரியல. ஏதோ முதல் சத்தம் வருது, விசில் சத்தம். நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் அவ்வளோ சரியா போகலன்னு நினைக்கிறேன். லைக் போட்டு அப்படி சொல்லியிருக்காங்க அருமை சகோதரி திண்டுக்கல் சரசா அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், ரொம்ப மகிழ்ச்சி. லைக் போட்டேன், லைக் போட்டேன். Okay okay.
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு வந்து தீபாவளிக்குன்னு எடுக்கல. பட்டு 2, 3 சர்ட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேன். இன்னும் வேறு ஏதாவது பேண்ட்டோ அல்லது வேட்டி ஏதோ எடுக்கணும். அப்புறம் வீட்டுக்கார அம்மாவுக்கு 1, 2 செட்டு சேரீ வந்து எடுத்தது, ஒரு 2 சேரீ எடுத்துருக்குது. அது தீபாவளிக்குன்னு எடுக்கல, பொதுவாக எடுத்துருக்குது. அது எப்போ என்ன, அது ஒரு 2, 3 வாரத்துக்கு முன்னாடி எடுத்தோம். 2 வாரம் இருக்கும். 2 வாரம் அல்லது 1 வாரம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எடுத்தோம். தீபாவளிக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அன்னைக்கு எப்படி இருக்குதோ அதை சூஸ் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். மற்றபடி அப்படி ஒன்றும் பெருசாக என்ன எடுக்கல. நீங்கள் எடுத்துட்டீங்களா தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு? அருமை சகோதரி. சேகர் சுனிதா அவங்க வந்திருக்காங்க. ஹாய் அண்ணா, குட் ஈவினிங் சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சேகர் சுனிதா அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். எங்கள் நேரில் இருக்கிற நீங்கள் மிக்க மகிழ்ச்சி. அருமை சகோதரி, தீபாவளிக்கு வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. அருமை சகோதரிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களை வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறீங்க. கண்டிப்பாக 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 நாங்கள் வர்றோம். கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக. குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேகர் சுனிதா அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் எடுத்துட்ட மயங்க எல்லாம் தலை ஓ அப்படியா? மயங்க அதாவது பிள்ளைங்க எல்லாம் தலை தீபாவளிக்கு போகிறாங்களா? சரி சரி சரி, தலை தீபாவளிக்கு போகிறாங்க. சந்தோஷம். அவங்களுக்கு எங்களுடைய இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு அவங்க தலை தீபாவளி கொண்டாட போகிறாங்கல்ல, அவங்களுக்கு எங்களுடைய இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அவங்களும் அவங்களுடைய அன்பு குடும்பமும், தாங்களும் தாங்கள் அன்பு குடும்பமும் நீண்டாயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று என்றென்றும் வாழ்க வளமுடன். உங்களை பார்க்க சோகமாக இருக்குங்க, என்னாச்சு? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தெரியலையே. வேலை முடிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் இப்போ தான் வந்தேன். மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். என்னமோ அப்படி தெரியுதா உங்களுக்கு? சரி சரி. சேகர் சுனிதா அவங்க கேட்குறாங்க, சோகமாக இருக்கிற மாதிரியே தெரியுது.
உங்களை பார்க்க சோகமாக இருக்கீங்க மாதிரி இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இல்லை, எப்பயும் போல தான் இருக்க, ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அண்ணி எங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேகர் சுனிதா அவங்க கேட்டிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி திண்டுக்கல் சரசா அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அண்ணி எங்க இப்போ தான் சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல, இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் அவ்வளோ யாருக்கும் போகல. டாட்டா காட்டியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி திண்டுக்கல் சரசா அவங்க சொல்லியிருக்காங்க. Okay okay okay. மதிப்புக்கு மரியாதைக்குரிய லோக லட்சுமி அவங்க, எனக்கு தெரிஞ்சு லோக அருமை சகோதரி லோகலட்சுமின்னு நினைக்கிறேன். அவங்க வந்திருக்காங்க இந்த நேரலைக்கு. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா டுடே சார், என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேகர் சுனிதா அவங்க கேட்டிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து சாப்பாடு முருங்கைக்காய் போட்ட பருப்பு சாம்பார், புடலங்காய் பொரியல். எப்படி இருக்குங்க சகோ, நல்லா இருக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது லைக் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி இல்லை குபேரலட்சுமி. அவங்க பேர் குபேரலட்சுமி, ஞாபகம் வருது, ஞாபகம் வந்துச்சு. அவங்க வந்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனைவரும் நலமா சகோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குபேரலட்சுமி, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. குபேரலட்சுமி சேனல்ஸ். உங்கள் சேனலை நீங்கள் பண்ண ஒரு வீடியோவை எடுத்து நான் பகிர்ந்து இன்னொரு வீடியோ பண்ணேன். அதாவது பகிர் கொடுத்தேன்னா அந்த ஒளியை மட்டும் எடுத்துட்டு நான் அதை வீடியோ பண்ணேன். அது ஒரு காமெடி, அதில் நீங்கள் பார்த்துருந்து சிஸ்டர் காண சகோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி குபேரலட்சுமி அவங்க சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில், எங்கள் வீட்டிலங்கிற மாதிரி எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மதியம் ஒரு 4 மணி சுமார் வாக்கில் மழை வந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மழை நின்ன மாதிரி தெரியுது. திரும்பி மழை வர்ற கண்டிஷனில் இருக்குது. எங்கள் வீட்டில் சேம் சமையல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேகர் சுனிதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. நல்லா இருக்குங்களா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுல்தானா அவங்க கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஓ அப்படியா சகோ, சூப்பர், நான் பார்க்கலையே சகோ, பார்க்குறேன் இப்போவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, அதனால் அது பகிர்வு கொடுத்து நான் பார்த்தேன், நான் எடுத்து போட்டிருந்தேன்.
நல்லா இருக்குங்களா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுல்தானா புகாரி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஹாய் சார் நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Okay okay. Raji அவங்க கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது ராஜி அப்படிங்கிறது யாருமே சகோதரி ராஜின்னு தான் நினைக்கிறேன். அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஜானுமா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க ஜானுமா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. சகோ விஷ் you happy Deepavali advance நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குபேரலட்சுமி ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. தீபாவளிக்கு இன்னும் 3-4 நாள் இருக்குது. அதுக்குள்ளார எல்லாருமே ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். ஓகே பை சுகம், மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமை சகோதரி குபேரலட்சுமி அவங்க சொல்லியிருக்காங்க. டீ காஃபி காட்டிருக்காங்க. Okay okay, tea coffee advance அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அருமை சகோதரி ராஜி சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சேகர் சுனிதா சொல்லியிருக்காங்க. குட் நைட், எனக்கு சேம் ஒர்க் இருக்குது, சம் ஒர்க் இருக்குது, நெக்ஸ்ட் லைவ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராஜி அவங்க கேட்டிருக்காங்க. நல்லா இருக்காங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க. சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. Okay okay. ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாளுமே வந்து எல்லாருக்குமே வேலைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா தீபாவளி நெருங்குது இல்லையா? அதுலேயும் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வேலை இருக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியுது. நான் கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அருமை சகோதரி ராஜி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜாக் நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாக் அவங்க நல்லா தான் இருக்காங்க. சேகர் சுனிதா அவங்க டாட்டா காட்டியிருக்காங்க. ஓகே, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஒரு பண்டிகை வந்துட்டாலே வந்து வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஆண்களை விட பெண்களுக்கு அதிக வேலைகள் இருக்குது. அது மறுப்பு சொல்கிறதுக்கு இல்லை. வீட்லேயும் பார்க்கணும், வெளி வேலையும் பார்க்கணும். நிறைய பெண்மணிகளுக்கு அது நிலமை. ஆண்களுக்கு பெரும்பாலும் வெளி வேலைகள் தான் அதிகம். அதையெல்லாம் முடிக்கணும். லைவை நிறுத்திட்டு தான் லைவ் போடணும்.